பேரழகி கிளியோபாட்ராவின் விடை கண்டுபிடிக்க முடியாத மரணம் குறித்து நீடிக்கும் மர்மங்கள் பற்றி இங்கு காண்போம். பெண்கள் என்றாலே அழகுதான். அவ்வாறு வரலாற்று பேரழகிகள் பட்டியலில் இன்றும் முதலிடத்தில் இருப்பவர் Cleopatra. கிமு அறுபத்து ஒன்பது முதல் கிமு முப்பது காலத்தில் வாழ்ந்தவள். கிளியோபாட்ராவை அறியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. ஆனால் ஆங்கில படங்களில் காண்பிக்கப்படுவதைப் போல Cleopatra வெள்ளை நிறத்துடையவள் அல்ல. ஆம், எகிப்திய அழகியான Cleopatra கருப்பு பேரழகி. அவளின் அழகில் மயங்கி ஷேக்ஸ்பியரின் நாயகன் ஜூலியஸ் சீசர் ஓர் பிரம்மாண்ட அரண்மனையையே கட்டினான். அந்த வகையில் எகிப்திய அழகி Cleopatra பற்றிய தகவல்களை காணலாம். அவளது கட்டழகும் கவர்ச்சியும் கண்டு மயங்காத ஆண் விழியே கிடையாது என்று பல வரலாற்று கூற்றுகள் கூறுகின்றன. எகிப்து பேரரசியாக இருந்தாலும் அவள் கிரேக்க பேரரசர் அலெக்சாண்டரின் தளபதி தாலமியின் வம்சாவளியில் வந்தவள். தாலமிகள் தங்களை கிரேக்கர்கள் என கூறிக்கொள்வதில் பெருமை கொண்டிருந்தனர். ஆனால் பன்னிரண்டாம் தாலமியின் மகளாக பிறந்த Cleopatra தன்னை எகிப்து தேவதை இசிஸின் மறுபிறவி என கூறிக்கொண்டாள். தனது முன்னோர்களைப் போல் அல்லாமல் மிகுந்த சிரத்தை எடுத்து எகிப்து மொழியை கற்றுக்கொண்டாள். இதனால் எகிப்து மக்கள் அவளை ஒரு தேவதையாகவே கொண்டாடினர். பதினான்கு வயதாகும் போதே தந்தையுடன் சேர்ந்து ஆட்சியை பகிர்ந்து கொண்டாள். தந்தை இறந்த பின் பதினெட்டாவது வயதில் அரசியானாள். எகிப்து அரச வழக்கப்படி அரசி மட்டும் தனியாக ஆட்சி நடத்த முடியாது. இதனால் அந்நாட்டு வழக்கப்படி தனது தம்பி பதிமூன்றாம் தாலமியை திருமணம் செய்து கொண்டாள். எகிப்தில் பெரும் படை கிடையாது. நைல் நதி தீரம் என்பதால் செல்வத்துக்கு பஞ்சமில்லை. இதனால் அண்டை நாடுகள் எகிப்து மேல் ஒரு கண்ணாகவே இருந்தன. எகிப்தையும் தனது ஆட்சியையும் பாதுகாக்க Cleopatra எடுத்த முடிவு யாரும் எதிர்பாராதது. அப்போது வலிமையுடன் இருந்த ரோம பேரரசர் ஜூலியஸ் சீசரை காதலிக்க முடிவு செய்தாள். முதல் சந்திப்பிலேயே ஜூலியஸ் சீசரை தன் காதல் வலையில் வீழ்த்தினாள். அப்போது கிளியோபாட்ராவுக்கு இருபத்தி ஒரு வயது, சீசருக்கு ஐம்பத்து நான்கு. விரைவில் சீசரின் மகனுக்கு Cleopatra தாயானாள். காதலி கிளியோபாட்ராவை ரோமுக்கு அழைத்து வந்தார் சீசர். இது ரோமானியர்களுக்கு பிடிக்கவில்லை. அதிகார போராட்டத்தில் சீசர் கொல்லப்பட்டார். இனியும் அங்கிருப்பது ஆபத்து என்பதை உணர்ந்தாள் Cleopatra. உடனடியாக எகிப்துக்கு தப்பினாள். மீண்டும் தனது சாகசத்தால் ரோம பேரரசின் அதிகாரத்தை கைப்பற்றி மார்க் ஆண்டனியை திருமணம் செய்தாள். அவர்களுக்கு மூன்று குழந்தைகள் பிறந்தன. இந்த காலத்தில் தனது இரண்டு சகோதரிகள் மற்றும் சகோதரனை Cleopatra கொன்று எகிப்து அரசுக்கு தன்னை தவிர வேறு வாரிசுகள் இல்லாமல் செய்து கொண்டாள். இந்நிலையில் கிளியோபாட்ராவுக்கு சீசரின் வாரிசான அகஸ்டஸ் சீசரால் ஆபத்து வந்தது.
கடும் கோபத்தில் இருந்த அகஸ்டஸ் சீசர் எகிப்து மீது போர் தொடுத்தார். இதில் பரிதாபமாக தோற்ற ஆண்டனி தற்கொலை செய்து கொண்டார். கிளியோபாட்ராவும் அவளது குழந்தைகளும் சிறைபிடிக்கப்பட்டனர். சிறை வாழ்க்கையை விரும்பாத Cleopatra எகிப்து பாலைவனத்தில் திரியும் கொடிய விஷம் கொண்ட நல்ல பாம்பை கடிக்க வைத்து தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. முப்பத்து ஒன்பது வயதில் அவளது சகாப்தம் முடிவுக்கு வந்தது. வாழ்நாள் முழுவதும் தன் அழகிய தோற்றம் மீது அக்கறை செலுத்தி வந்த Cleopatra பாம்பு கடித்து இறந்திருக்க மாட்டாள் என ஜெர்மன் வரலாற்று ஆராய்ச்சியாளர் கிறிஸ்டோபர் செஃபர் சந்தேகத்தை கிளப்பியுள்ளார். பாம்பு கடித்தால் அடுத்த நொடி மரணம் நிகழ்வதில்லை. சற்று நேர மரண போராட்டம் உண்டு. இதனால் உடல் அலங்கோலமாகி முகம் விகாரமாகிவிடும். Cleopatra அதை விரும்பவில்லை. அவள் வாழ்ந்த காலத்தில் எகிப்தில் மிகவும் பயங்கரமான விஷம் ஒன்று வழக்கத்தில் இருந்தது. ஓபியம் மற்றும் விஷத்தாவரங்களின் கூட்டால் செய்யப்படும் கஷாயம் அது. Cleopatra அதைதான் அருந்தினாள் என்கிறார் செஃபர். எகிப்து பழங்கால ஏடுகளில் இருந்து இதற்கான ஆதாரங்களையும் காட்டுகிறார் செஃபர். உலக பேரழகி கிளியோபாட்ராவின் வாழ்வு மட்டுமல்ல, மரணமும் புதிரும் மர்மமாகவே இருக்கிறது இன்று வரை.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.